பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்கிறார் திருவள்ளுவர். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது பழமொழி. மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்கிறார் இயேசு. ஒரு மனிதன் வாழைப்பழத்தை சாப்பிட்டுவிட்டு தோலை ஆட்கள் நடக்கும் பாதையில் போட்டுவிட்டு அதில் எவராவது வழுக்கி விழுவார் என்று காத்திருந்தான். அப்போது அவன் செல்ல வேண்டிய பேருந்து வந்தது. பேருந்தில் ஏற வேண்டும் என்கிற அவசரத்தில் வாழைப்பழ தோலை மறந்தான், வழுக்கி விழுந்தான். உடனடியாக அவன் வினையை அனுபவித்தான். பல நேரங்களில் காலம் தனக்கான நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. அதைத்தான் திருவள்ளுவர் முற்பகல் பிற்பகல் என்று குறிப்பிடுகிறார். அப்படித்தான் யாக்கோபு தன்னுடைய வினையை அனுபவித்தார். அவருடைய பெயரின் அர்த்தமே எத்தன் என்பதுதான். அதற்கேற்ப தன் சகோதரன் பசியுடன் வந்து ஆகாரம் கேட்டபோது அதற்கு கிரயம் பேசினார். யாக்கோபு, உன்னுடைய புத்திர சுவிகாரத்தை எனக்கு விற்று போடு, உனக்கு ஆகாரம் தருகிறேன் என்று அண்ணனிடமே பேரம் பேசி வஞ்சித்தார். அப்பா அண்ணனை ஆசீர்வதிக்கும்படி அழைத்திருக்கிறார் என்று அறிந்ததும் அப்பாவை ஏமாற்றி அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை பறித்து கொண்டார். உடனடி விளைவுகள் எதையும் அனுபவிக்காததால் அதை தனது ஏமாற்று வேலைக்கான அங்கீகாரமாக யாக்கோபு நினைத்திருப்பாரோ? ஆனால் தெய்வம் நின்று கொல்லும் அல்லவா? உயிருக்கு பயந்து தனது மாமனார் ஊருக்கு ஓடிப்போனார். மாமனாருக்கு 2 பெண் பிள்ளைகள். இளையவள் மிகவும் அழகானவள். ஆகையால் தனக்கு ஊதியமாக ராகேலை திருமணம் செய்து தருமாறும் அதற்காக 7 வருடங்கள் மாமனாரிடத்தில் வேலை செய்வதாகவும் கூறினார் யாக்கோபு. 7 வருடங்கள் கடின உழைப்பு. ஆனாலும் ராகேல் மீது கொண்டிருந்த அன்பினால் அது அவருக்கு கொஞ்ச நாளாக தோன்றியது. அவர் விதைத்த வினையும் விளையத் தொடங்கியது. ராகேலுக்காக உழைத்த யாக்கோபை ஏமாற்றி யாக்கோபால் விரும்பப்படாத லேயாளை யாக்கோபுக்கு திருமணம் செய்து வைத்தார் யாக்கோபின் மாமனாகிய லாபான். 20 வருடங்கள் வினையை அறுத்தார் யாக்கோபு என்பதை ஆதியாகமம் 31:41 வாசிக்கிறோம். இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன். 14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர் என்று யாக்கோபு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதை வாசிக்கிறோம்.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்கிற வேத வசனம் யாக்கோபின் வாழ்க்கையில் நிறைவேறியது. அண்ணனையும் அப்பாவையும் ஏமாற்றிய யாக்கோபு தனது மாமனாரால் ஏமாற்றப்பட்டார்.